இந்த உலகத்தில் எதிரியே இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். சில பேர் பாம்பு மாதிரி கொத்திக்கிட்டே இருப்பாங்க வார்த்தைகளால். கத்தி எடுத்து குத்துனா கூட வலியை தாங்கிக்கலாம், வார்த்தைகளில் குத்தும் பொழுது நம்மளால் தாங்க முடியாது. இப்படியாப்பட்ட நிறைய மக்கள் மனவேதனையோடு இருப்பீங்க. எதிரிகள்கிட்ட டைரக்டாக மோத முடியாது. பணபலம், அடியாட்கள் பலம், உடல் பலம்னு பல வகையான விஷயங்கள் இருக்கலாம். இப்படியாப்பட்டவர்கள் வாழ்க்கை ஃபுல்லாக நொந்து போயிருப்பாங்க. நீங்கள் நொந்து போன மக்களை கூட சில நேரத்தில் எனர்ஜியாக காட்ட முடியும். சில சர்ப்பங்கள் வந்து நீங்கள் ரோட்டில் போகும்போது பார்க்கலாம், இல்லை ஏதாவது ஒரு கோயிலில் போகும்போது பார்க்கலாம். சர்ப்பம் உங்களுக்கு தெரிந்தாலே குலதெய்வத்துடைய அனுகிரகம் உங்களுக்கு இருக்குன்னு அர்த்தம். குலதெய்வத்தை அப்பப்போ காட்டிக்கிட்டே இருக்கும். இப்போ நம்ம சேனல் மூலம் ஒரு முடிச்சு ஒன்று கிடைக்குது. அதாவது இந்த முடிச்சு வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான முடிச்சு, மூலிகை முடிச்சுன்னு பேர். எதிரி தொல்லை இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் வந்து கண் திருஷ்டி இருக்கிறவங்க இந்த பொருளை கொண்டு போய் வீட்டுக்கு வெளியில் கட்டணும். அப்படி இல்லாட்டி ஒரு பூஜை அறையில் வைக்கலாம். இந்த பொருள் இவ்வளோ பவர்ஃபுல்லான பொருள். இதை பூஜை பண்ணி அதுலேருந்து வைக்கப்பட்டது. நாங்கள் இப்போ காட்டுற இந்த சர்பத்துக்கும் அந்த பொருளுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இது வந்து இந்த சர்பத்தை பார்த்தால் ஒரு வகையான ஒரு வைப்ரேஷன் ஏற்படுதான். அதுக்காக இந்த வீடியோ பதிவு நாங்கள் போடப்படுகிறது. இந்த பாம்பை பார்க்கறதுக்கு நிறைய மக்கள் வருவாங்களாம். இந்த பாம்பு கிட்ட அவ்வளோ பவர் உண்டாம். இது இரண்டுமே வந்து அம்மன் சம்பந்தப்பட்ட ஒரு நாகம். நாகத்தை பார்க்கறதே பெரிய பெரிய அபூர்வம். இப்போ நீங்கள் பார்க்கறதும் ஒரு புண்ணியம் கிடைக்கணுன்றதுக்காக இந்த பதிவு எடுத்து போடுறது. ஏன்னா நீங்கள்லாம் போயிட்டு டைரெக்டாக பாம்பெல்லாம் பார்க்க வாய்ப்பே இல்லை. இது நாங்கள் ஒரு இடத்துல ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு கோயிலில் எங்களுடைய ஆன்மீக தேடலில் இந்த அம்மா கிட்டத்தட்ட இவங்க கணவன் மனைவியாக ஒரு 10 வகையான நாகங்கள் இந்த இவங்க வச்சு வளர்க்குறாங்களாம். அது வந்து தெய்வீக சம்பந்தப்பட்ட ஒரு பொருளாகவே பார்க்குறாங்க. இது இவங்களுக்கு பணத்தை சம்பாதிச்சு கொடுக்குது, மகிழ்ச்சியை சம்பாதிச்சு கொடுக்குது. இது வந்து சில மக்களுக்கு வந்து ஒரு ஒரு தரிசனமாக இருக்கட்டுன்றதுக்காக இந்த பதிவு போடப்படுகிறது. உங்களுடைய குலதெய்வமாக இருக்கலாம், உங்களுடைய இஷ்ட தெய்வமாக இருக்கலாம், நீங்கள் வணக்கக்கூடிய அம்மனாக இருக்கலாம். கண் திருஷ்டி எதிரி தொல்லை இருக்கிறவங்க இப்போ சேனல் மூலம் ஒரு முடிச்சு கிடைக்குது. அது வந்து மூலிகை முடிச்சு அப்படின்னு பேர். அதை வந்து வியாபார ஸ்தலத்தில் கட்டலாம், உங்கள் வீட்டு வாசலில் கட்டலாம், இல்லை உங்கள் வீட்டு பீரோவில் கூட வைக்கலாம். அப்படி இல்லாட்டி உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைக்கணுன்னாலும் வைக்கலாம். அவ்வளோ பவர்ஃபுல்லானது. இது வந்து நிறைய மக்களுக்கு கிடையாது, 5 பேருக்கு மட்டும். அந்த 5 அதிர்ஷ்டசாலியில் உங்கள் பேர் இருந்தால் நீங்களும் எங்களை நோக்கி படையெடுப்பீர்கள். இது தகவலுக்கான பதிவு. நம்புறதும் நம்பாமல் போவதும் உங்கள் தனிப்பட்ட விருப்பம். உங்களுக்கு எங்கள் மூலம் தீர்வு கிடைக்கணும்னு இறைவன் எழுந்திருந்தால் நீங்கள் எங்களுக்கு கால் பண்ணுவீங்க.